திருப்புத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி சார்பில் புகையிலை இல்லா இளைய சமுதாயம் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் சமுதாய கல்லூரி ஸ்ரீ முத்தையா மெமோரியல் ட்ரஸ்ட் சுகாதாரத்துறையினர் இணைந்து புகையிலை இல்லா இளைய சமுதாய இயக்கம் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். பேரணியினை திருப்பத்தூர் பேரூராட்சி சேர்மன் கோகிலராணி துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் சுரேஷ் பிரபாகர் முன்னதாக அனைவரையும் வரவேற்றார். வட்டார மருத்துவ அலுவலர் செந்தில்குமார் முன்னிலையில் துவங்கிய பேரணி அண்ணா சிலையிலிருந்து மதுரை ரோடு வழியாக பேருந்து நிலையம், காந்தி சிலை, பெரிய கடை வீதி வந்தடைந்து பேரணி நிறைவடைந்தது. பேரணியின் போது புகைக்காதே உயிரை இழக்காதே, புகை நமக்கு பகை, புகையிலையை வெறுப்போம் நல்வாழ்வை வரவேற்போம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி புகையிலைக்கு எதிராக முழக்கமிட்டு மாணவர்கள் சென்றனர். பேரணியில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் சோமசுந்தரம், சுகாதார ஆய்வாளர் ஹரிஹரசுதன், சோழையப்பன், முகமது பாகிர், கோபிநாத், நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புகை பிடிக்காதே. நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பாக புகையிலை இல்லா இளைய சமுதாயம் 3.0.
இந்த இயக்கத்தின் சார்பாக இன்று
ரொம்ப உள்ள போகாதீங்க சார்.
மாநிலமாக உருவாக வேண்டும் என்று நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி மாணவர்கள் எல்லாம் பேரணியை நடத்தி மிகச் சிறப்பாக இன்று அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதற்காக நம்முடைய திருப்பத்தூர் பேரூராட்சியிலிருந்து பொது சுகாதாரத்துறை சார்பாக இந்த சுகாதார அலுவலர்கள் மிக்க அதாவது பொறுப்பேற்று இங்கே புகையிலை இல்லாத ஒரு பேரூராட்சியை உருவாக்க வேண்டும் என்ற முனைப்பிலே இந்த பேரணியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். முதலில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்து என்ன சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு புகையிலை என்பது ஒரு மருந்து என்பதை என்று ஒரு புகையிலை இல்லா பேரணி, எதிர்ப்பு பேரணி என்பதை மட்டும் சொல்லாமல் நம்மளுடைய உயிரை காக்கும் ஒரு பேரணி என்றே சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு புகையிலை என்பது புரையோடி கிடக்கிறது. குறிப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், சிவகங்கை மாவட்டத்தில் இந்த புகையிலையுடைய பயன்பாடு என்பது அதிகமாக இருக்கிறது. புகையிலையில என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? As a student.